ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to mango kitchen. Friday long video பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பீஃப் பிரியாணி தாங்க. ஆமாங்க, நேற்று பாண்டிச்சேரி போயிருந்தோங்களா, பீஃப்மே வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி, இந்த மதியம் லஞ்சுக்கு வச்சுக்கலாம், நம்ம ஃப்ரைடே ஸ்பெஷல் செஞ்சிடலாம் சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு ஃப்ரிட்ஜில் நைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலைல நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுதுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாக்கா நமக்கு தூக்கம் வருமா? தூக்கமே வராது. அது இருந்தாக்கா எதனாச்சும் ஒன்று செய்யணும்னு அந்த மனசில் தோணிகிட்டே தான் இருக்கும். இஞ்சி பூண்டு இருக்கலாம் நமக்கு வந்து எந்த கவலையுமே கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுதுட்டு குரான்லாம் ஓதிட்டு மறுபடியும் வந்து நாலரை மணிக்கு நாலே முக்காக்கெல்லாம் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. வெங்காயம், தக்காளி, புதினா தழை, கொத்தமல்லி தழை எல்லாமே ஆஞ்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அடுப்புமே பற்ற வச்சாச்சுங்க. வெளியில் தான் வாசலில் வச்சு சின்ன கேஸ் அடுப்பு ஒன்று இருக்குங்களா, அதை தூக்கிட்டு வந்து வெளியே வச்சுட்டேன். வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் குக்கர் வச்சு ஊற்றியாச்சு. அடுப்பு பற்ற வச்சு நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை எல்லாமே போட்டுடலாம். எண்ணெயுமே காஞ்சி வந்துருச்சு. நம்ம அந்த காலத்தில் நம்ம அம்மாலாம் நமக்கு இப்படியா செஞ்சு கொடுத்தாங்க. நைட்டி கிட்ஸ்லாம் நைட்டி கிட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம என்ன சாப்பிட்ருப்போம்? மதிய சாப்பாடு ஸ்கூல் சாப்பாடு தான். காலையில் நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று சாப்பிட்டு போகிறோமோ அது மாதிரி தான். ஆனால் இப்போ நம்ம ஸ்பெஷல் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கணும். அதுவே சாப்பிட மாட்றாங்க, குறை சொல்கிறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னோடய பையனுமே அப்படி தான். இன்றைக்கி இவ்வளோ வேலை செஞ்சுட்டு கடைசியில் லஞ்ச் பாக்ஸ்லாம் போட்ட பின்னாடி ஏம்மா எனக்கு சாப்பாடு செஞ்ச, வேணாம்மா, நான் வந்து மெத்தையிலேருந்து பேக்கை தூக்கிட்டு கீழே வரணும், நான் வந்து லேபுக்கு போகணும், சரி வராது சாப்பாடு வேணாம். எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகும் பாருங்கள். மணி நாலரை மணிங்க. அப்படியே இருட்டாக இருக்குது பாருங்கள் பக்கத்துலலாம். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வாசனை போகும் நினைப்பாங்க, என்னடா பாய் வீட்டில் அதுக்குள்ளே காலையிலே பிரியாணி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நாலே முக்காக்கெல்லாம் தாளிச்சாச்சுங்க சாப்பாட்டை. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் வதங்கி. இந்த மாதிரி வதங்கினா தான் பிரியாணி வந்து கலரும் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பாடு வந்து நீங்கள் நைட்டு வரைக்கும் நீங்கள் எதுவுமே அப்படியே இருந்தாலும் ஒன்றுமே ஆகாது, வீணாக வீணாகவே ஆகாது. அது குக்கரில் வேறு வைக்கிறோமா, சாப்பாடு ஒன்றுமே ஆகாதுங்க, அப்படியே இருக்கும் மறுநாள் வரைக்கும். அவ்வளோதான், வதங்கி வந்துடுச்சு. கறியுமே போட்டுடலாம். நல்லா கறி போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கறியுமே போட்டுடலாம். ஒரு சிலர் வந்து கறியை வந்து தனியாக மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது மாதிரி போட்டு வேக வச்சு கடைசியாக அந்த மாதிரி மசாலா வதக்கி போடுவாங்க. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சாவே நல்லா சாப்பாடுமே நல்லா என்ன சொல்கிறது, நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சால் தான் எங்களுக்கெலாம் பிடிக்கும். பீஃப் பிரியாணி கொஞ்சம் சல்லுன்னே இருக்கும். கரம் மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள், வர மிளகாத்தூள், காஷ்மீரி தூள், பிரியாணி பவுடர் எல்லாமே போட்டாச்சுங்க. மஞ்சத்தூள், உப்புமே வந்து நான் வெங்காயத்தை கூடயே போட்டு வதக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம், தயிருமே ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒன்றே ஒன்று மிஸ்டேக்குங்க, என்னான்னு பார்த்தீங்கன்னா லெமன் தாங்க இல்லை. எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சு, லெமன் இல்லைங்க. சரி, அதான் தயிருமே கொஞ்சம் அதிகமாக ஊற்றியாச்சு. புதினா தலைமையே போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பத்து பதினஞ்சு விசில் விட்டுருவோம். ஏன்னா பீஃப் கறிங்கிறனால கொஞ்சம் வேகறதுக்கு லேட் ஆகும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குல்ல.
அவ்வளோதாங்க. பத்து பதினஞ்சு விசில் விட்டாச்சு. விட்டு எடுத்து பார்த்தாக்கா செம்மையாக இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். குக்கரில் தண்ணியுமே கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருந்தேன், அதுவுமே ஊற்றியாச்சு. ஊற்றி கொதி வந்தோடனே அரிசியுமே போட்டாச்சு. இப்போ அப்படியே கொத்தமல்லி தழை தூவி நம்ம அப்படியே சாப்பாட்டை அப்படியே ஒரு ரெண்டு பக்கம் கிண்டி தம்மில் விட்டுடலாம். நாங்கள் எப்பயுமே இப்படி தாங்க செய்வோம். இன்றைக்கி ஃப்ரைடே சீக்கிரமாக வேலை முடிஞ்சிச்சுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா மக்ருனி தாங்க செஞ்சுருந்தேன். அவ்வளோதாங்க, சாப்பாடு தம்மில் விட்டாச்சு. இந்த அடுப்பு வேறு எரியவே மாட்டேங்குது, அதனால சீக்கிரம் சீக்கிரமாக செய்யணுமேனு சொல்லிட்டு செஞ்சாச்சுங்க. அவ்வளோதான், மக்ருனியுமே வேக வச்சாச்சு. தேங்காய் பாலுமே அரைச்சி தேங்காயுமே அதில் ஊற்றியாச்சு. முந்திரி திராட்சை ஏலக்காயுமே தேங்காய் எண்ணெய் தாளித்து அது மக்ருனியில் கொட்டிட வேண்டியது தான். அவ்வளோதான் பிரேக்ஃபாஸ்ட். மதியம் லஞ்சுமே சூப்பராக முடிஞ்சிருச்சுங்க. என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பெல் ஐக்கான பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க மக்களே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குல்ல. என்னோடய வீடியோ பிடிச்சா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.